விநாயகர் பெருமானை வழிபடும் இந்த புனிதமான விநாயகர் சதுர்த்தி நாளில் என்னுடைய சார்பில் அனைவருக்கும் இதயம் கனிந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். புத்தி மற்றும் மங்களத்தின் தெய்வம் ஸ்ரீ விநாயகர் பெருமானை வழிபடும் இந்த புனிதமான விநாயகர் சதுர்த்தி நாளில் என்னுடைய சார்பில் அனைவருக்கும் இதயம் கனிந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். விநாயகர் பெருமானை வழிபடும் இந்த புனிதமான விநாயகர் சதுர்த்தி நாளில் என்னுடைய சார்பில் அனைவருக்கும் இதயம் கனிந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். புத்தி மற்றும் மங்களத்தின் தெய்வம் ஸ்ரீ விநாயகர் பெருமானை வழிபடும் இந்த புனிதமான விநாயகர் சதுர்த்தி நாளில் என்னுடைய சார்பில் அனைவருக்கும் இதயம் கனிந்த விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்.
ஞானமுதல் விநாயகனே.